Hey guys, welcome to Amazing Jungles YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குளோபல் வார்மிங்கோட இம்பேக்ட்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் குளோபல் வார்மிங்னா என்ன, அது எதனால் அது உருவாகுது அப்படிங்கிற பற்றின ஒரு கம்ப்ளீட் வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மேலே ஐ கார்டு லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் அதை போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குளோபல் வார்மிங்கோட இம்பேக்ட்லாம் என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குளோபல் வார்மிங்கோட ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இம்பேக்டாக நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா climate change, அதாவது காலநிலை மாற்றம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்குள்ள ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. கிளைமேட்னா என்ன, வெதர்னா என்ன, அதாவது காலநிலைனா என்ன, வானிலைனா என்ன அப்படிங்கிற பற்றின ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிற பற்றி இப்போ பார்ப்போம். வானிலை அதாவது வெதர்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சேலம் அப்படிங்கிற ஒரு மாவட்டம் இருக்குது அப்படின்னா அந்த மாவட்டத்தோட கண்டிஷன் அன்றைய பொழுதுல எந்த மாதிரி இருக்குது, டெம்பரவரியாக ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் எந்த மாதிரி இருக்குது, ரொம்ப க்ளவுடியாக இருக்கா, இல்லை மழை பெய்கிற மாதிரி இருக்கா, இல்லை ரொம்ப வெயில் அடிக்குதா, இல்லை காற்றோட ஓட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கா அப்படிங்கிற பற்றின ரொம்ப ஒரு குறுகிய காலத்தில் அந்த இடத்தோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் வானிலை. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக கிளைமேட், காலநிலைனா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதே ஒரு குறிப்பிட்ட இடத்தோட கண்டிஷன் வந்து ஒரு லாங் டேர்முக்கு மாறாமல் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே எப்போவுமே காலநிலை ஒரே மாதிரியே தான் இருக்கும். ஒரு க்ளவுடியாக எப்போவுமே கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி ரொம்ப ஒரு கூலான ஒரு காலநிலையோடு தான் இருக்கும் இல்லையா. அதே மாதிரி அண்டார்டிகா, ஆர்டிகா இந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் பனி பிரதேசங்கள், எப்போவுமே அங்கே வந்து ஒரு பனி நிறைந்த ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையிலேயே தான் இருக்கும். ஸோ ஷார்ட்டாக சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு இடத்தோட கண்டிஷன் குறுகிய காலத்துக்கு மாறிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து வானிலை அப்படின்ட்டும், ஒரு லாங் டேர்முக்கு ஒரு இடத்தோட கண்டிஷன் மாறாமல் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து காலநிலை, கிளைமேட் அப்படின்ட்டு சொல்கிறோம். இப்போ வந்து நமக்கு காலநிலைக்கும் வானிலைக்கும், அதாவது வெதருக்கும் கிளைமேட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிருச்சு. ஸோ அதை தொடர்ந்து நம்ம இந்த பூமியில் மூன்று விதமான ஒரு முக்கிய காலநிலைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம், இதுதான் அந்த மூன்று முக்கியமான காலநிலைகள். நமக்கு வந்து இந்த குளோபல் வார்மிங்னால தான் இந்த காலநிலையில பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் பின்னாடி போய் குளோபல் வார்மிங்க்கு முன்னாடி இந்த காலநிலைகள்லாம் சரியாக இருந்திருக்கும் இல்லையா. ஸோ அப்போ வந்து இந்த பூமி எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சுட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த காலநிலைகள்லாம் சரியாக இருந்த காலகட்டத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பனிப்பிரதேசம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கிற பனிப்பாறைகள் உருகிறது வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த பனி பிரதேசத்தை வாழ்விடமாக கொண்டிருக்கிற அங்கே இருக்கிற உயிரினங்களான பனிக்கரடிகளாகட்டும், அங்கே இருக்கிற பெண்குயின்களாகட்டும், இதெல்லாமே ஒரு மிக சரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரியான ஒரு காலகட்டத்தில் போய் இனப்பெருக்கத்தில் ஈடுபடுறதாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற உயிரினங்களுக்கு தேவையான உணவுகள் சரியாக கிடைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப சரியாக இருந்துச்சு. ஸோ அங்கே இருக்கிற உயிரினங்களும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த வெயில் காலம் சம்மர் சீசனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே போதுமான அளவான வெப்பம் மட்டும்தான் இந்த பூமியில் இருந்துச்சு. மீதி எக்ஸசிவாக இருக்கிற வெப்பம்லாம் பார்த்தீங்கன்னா திரும்ப விண்வெளிக்கு அனுப்பப்பட்டுட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் வந்து நம்ம மக்கள் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எந்த ஒரு இப்போ இருக்கிற எந்த ஒரு நோய்களும் இல்லாமல், இந்த ரேஷஸ் அந்த மாதிரி வேர்க்குரு கொப்பளங்கள் இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் காடுகள்லாம் காட்டுத்தீக்கள் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே ஒரு ஒரு சரியான ஒரு காலநிலையை அனுபவிச்சுட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே மழைக்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே சரியான மாதங்களில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் போதுமான அளவு மழைப்பொழிவு அப்படிங்கிறது வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் விளைவிக்கிற அந்த பயிர்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஓவராலாக பார்க்கும்போது பூமியே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு சரியான ஒரு கிரகமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த Global Warming, அதாவது புவி வெப்பமயமாதல் அதிகமானதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இந்த அதிகமாக இருக்கிற வெப்பம் வந்து இந்த மூன்று காலநிலைகள்லையுமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னே சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பனிப்பிரதேசங்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வழக்கத்துக்கு மாறாக ரொம்பவே அதிகமான பனிப்பாறைகள் உருகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகமாயிருச்சு. இதனால் அந்த பனிப்பிரதேசங்களை வாழ்விடமாக கொண்டிருக்கிற அங்கே இருக்கிற உயிரினங்களான பனிக்கரடிகளாகட்டும், பெண்குயின்களாகட்டும், இதெல்லாமே வாழ்விடங்கள் என்று ரொம்பவே தவிக்கிற நிலைக்கு ஏற்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு போதுமான அளவு உணவு கிடைக்க மாட்டேங்குது. இனப்பெருக்கம் அப்படிங்கிறதும் ஒரு சரியான டைமில் நடக்க நடக்க மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால அந்த உயிரினங்களே இது கண்டினியூஸாக தொடர்ந்துக்கிட்டே இந்த Global Warming, இந்த பனிப்பாறை உருகிறது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த உயிரினங்களே அழிந்து போகக்கூடிய சூழ்நிலை வரக்கூடிய சான்சஸும் நிறைய இருக்குன்னே சொல்லலாம். அப்படியே சம்மர் சீசன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா வழக்கத்துக்கு மாறாவே இந்த பூமியில் ரொம்பவே ஒரு அதிகமான ஒரு வெப்பநிலை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதனோட விளைவாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா போதுமான அளவு குடிநீர் அப்படிங்கிறது வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீர் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கீழே போயிடுது. ஸோ இதனால் பயன்பாட்டுக்கு தேவையான நீர் பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ முக்கியமாக நீர் பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வருஷம் வருஷம் நம்ம தமிழ்நாட்டில் நீருக்கு நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது, முக்கியமாக சம்மர் சீசனில். அது மட்டும் இல்லாமல் காடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கிற விலங்குகளுக்கும் போதுமான அளவு குடிநீரும் உணவும் அப்படிங்கிறது வந்து இல்லை. இதனால் பல்வேறு வகையான உயிரினங்கள் வந்து இறக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காட்டுத்தீ அப்படிங்கிறது வந்து நம்ம வருஷம் வருஷம் சம்மர் சீ சீசனில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிற கூடிய ஒரு விஷயம். இதனால் பல ஏக்கர் அளவான காடுகள் வந்து அழிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டே சொல்லலாம். நீர் பற்றாக்குறை தான் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை சம்மர் சீசனில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அமைதியாகவே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யும். இந்த மழை பெய்யுங்கிறது சும்மா ஒரு சாதாரண மழையாக இருக்காது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வர அளவுக்கு கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். அதனால் வெள்ளம் அப்படின்ட்டே வந்துடும். அதனால் ஏகப்பட்ட வீடுகள் வந்து தண்ணியில் மூழ்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா முற்றிலுமாகவே ஒரு அன்யூஷுவலான ஒரு ஆக்டிவிட்டீஸ். இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காலநிலை மாற்றம் தான். Global Warming, புவி வெப்பமயமாதல் வந்து இந்த மழை காலத்துக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று மிக குறைவான ஒரு மழைப்பொழிவு இருக்கும். அப்படின்னா ரொம்பவே மிக அதிகமான மழைப்பொழிவு, வெள்ளம் வர அளவுக்கான மழைப்பொழிவு இருக்கும். இல்லை அப்படி ஒரு போதுமான அளவு மழை பெஞ்சாலுமே சரியான மாதங்களில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது வந்து நடக்காது. இப்போ விவசாயிகள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க, இந்த மாதத்தில் விதை விதைச்சோம் அப்படின்னா இந்த மாதத்தில் அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க வந்து இந்த மழையை நம்பி தான் முற்றிலுமாகவே அந்த விதை விதைக்கிறது அப்படிங்கிற ஒரு செயலை செய்கிறாங்க. பார்த்தா அவங்க விதை விதைச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல மழையே இருக்காது. அதனால் அங்கே போதுமான அளவு அந்த விதைகள்லாம் முளைக்காம விவசாயம் அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு பாதிக்கப்படுதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல போதுமான அளவு விளைச்சல் இல்லை அப்படின்னா டிமாண்ட் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். டிமாண்ட் ஆச்சு அப்படின்னா உணவுப் பொருட்களோட விலைவாசி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகரிக்கும். ஸோ இந்த Global Warming அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம் இந்த ரெய்னி சீசனில். மேலோட்டமாக பார்க்கும்போது என்ன Global Warming தானே, பூமியோட வெப்பநிலை அதிகமாகுது, இது என்ன அவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டீப்பாக உத்து பார்க்கும்போது தான் இந்த Global Warming அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த பூமியில் உயிர் வாழ்ந்துட்டு இருக்க உயிரினங்களுக்கும் சரி, இந்த காலநிலைகளுக்கும் சரி, இங்கே இருக்கிற காட்டில் இருக்கிற உயிரினங்களுக்கும் சரி, எந்த அளவுக்கு ஒரு முக்கிய இம்பேக்டை ஏற்படுத்துது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இதனால் இந்த குளோபல் வார்மிங்க்கு காரணமாக இருக்கிற மனித ஆக்டிவிட்டீஸை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரியான மனித ஆக்டிவிட்டீஸ்லாம் இந்த குளோபல் வார்மிங்க்கு காரணமாக இருக்கிற ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம மனிதர்கள் வந்து குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ எல்லாருக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். That's it guys, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்ச குளோபல் வார்மிங்கோட இம்பேக்டான climate change பற்றின இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருக்காவது climate change பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஒரு விலங்குகிட்ட இருக்கிற தனி திறமைகளை பற்றி தெரிஞ்சுக்கும், சுற்றுலா தலங்களை பற்றி தெரிஞ்சுக்கும், ஒரு விலங்குகிட்ட இருக்கிற சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கும் தொடர்ந்து நம்ம Amazing Jungles YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மரம் வளர்ப்போம் உயிர் வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறுபடியும் வேறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until bye from Sanjay.